Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அவுட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். எப்படி வந்து மேக்ஸை வந்து நீங்கள் அணுகணும், எந்த வந்து ஆர்டரில் நீங்கள் வந்து மேக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் group one, group two, group four எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சின்னு வந்து டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் மேக்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் தான். எத்தனையோ பேர் வந்து மேக்ஸால் வந்து வேலை வாங்கினவங்களும் இருக்காங்க, வேலையை விட்டவங்களும் இருக்காங்க. மேக்ஸ் ஏன்னா வந்து அதோட மேஜர் பார்ட் வந்து ப்ளே பண்ணிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து மேக்ஸ் வந்து எப்படி வந்து ஒரு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்கலாம் அப்படிங்கிறதான் வந்து நான் சொல்ல போகிறேன். எந்தெந்த டாபிக் வந்து எப்படி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன படிக்கணும்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா sixth to tenth maths book, ஓகேங்களா? நம்ம லெவன்த்து டுவெல்த்துக்கெலாம் போக வேண்டியதில்லை. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வரைக்கும் சமச்சீர் புக்கில் இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா சம்மையுமே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிடலாம். ஏன்னா ரீசனிங் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து அந்த ஹாலில் போடுறது தான், ஓகேங்களா? அந்த ரீசனிங் சம் மட்டும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. வாங்க, மொத்தம் வந்து நான் பதினெட்டு தலைப்புகள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண் தொடர் வரிசை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் நாட்கள், தேர்ட் தேர்டு பார்ட் பார்த்திங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப், நாலாவது வந்து விகிதம் விகித சமம், சதவீதம் லாப நட்டம். இந்த விகிதம் விகித சமம், சதவீதம் லாப நட்டம் இது எல்லாமே வந்து ஓரியன் ஒரே மாதிரி தான் வரும். ஏன்னா இந்த மூணு டாப்பிக்கும் வந்து ஒரே மாதிரி ரிலேட்டடாக தான் வரும். நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா விகிதம் விகித சமம் பார்த்துட்டு சதவீதம் பார்த்துட்டு லாப நட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு இருக்க ஆறு பார்ட்டுமே வந்து உங்களுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது, ஓகேங்களா? நம்ம வந்து மைண்டை யூஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். தனி வட்டியில தான் உங்களுக்கு வந்து ஃபார்முலாஸ் வரும், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வந்து தனி வட்டி ஃபார்முலா என்னன்னு கூட கொஷின் வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து தனி வட்டி, கூட்டு வட்டி, அளவியல் டூ டி, அளவியல் த்ரீ டி, கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசை, சுருக்குக, ஆல்பா எண்கள். இப்போ வந்து ரீசனிங்க்கே வந்து டென் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நம்ம இந்த பகடைகள், நிகழ்தகவு, வயது கணக்கு, சராசரி, இது மாதிரியான ரிலேட்டட்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிழமைகள் இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அது மாதிரி தான் வந்து கேட்பாங்க அந்த பகடைகள், இந்த ரீசனிங் சம்ஸில். ஏன்னா நம்ம வந்து ரீசனிங் பார்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு தான். ஏன்னா இப்போ வந்து சிலபஸ் சேஞ்சில் வந்து பத்து மார்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த பகடைகள்லாம் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த உறவு முறைகள்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொஷின்ஸு. இந்த ரீசனிங் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா வீடியோஸ் வந்து போடுறாங்க, ஓகேங்களா? கிஷோபா அகாடமிலே வந்து ரீசனிங் சம்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே நிறையா ஒரு எயிட் பார்ட்ஸ் வந்து போட்டாங்க. உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேக்ஸ்க்கு வந்து எந்தெந்த மாதிரியான சேனல்ஸ் வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன்.
நீங்கள் வந்து துரோணா அகாடமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தினம் ஒரு கணிதம் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே வச்சுருக்காங்க. அது டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து போட்ட வீடியோஸ் தான். பார்த்தீங்கன்னா இருபது நாள் வந்து கண்டினியூஸாக நடத்தியிருப்பாங்க, ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். எல்லா டாபிக்ஸுமே வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே எல்லா மாடல்ஸுமே வந்து கவர் பண்ணியிருப்பாங்க அவங்க வந்து. அதே மாதிரி டுவெல் டேஸ் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக குரூப் ஃபோருக்கு முன்னாடி ஒரு சேலஞ்ச் ஆரம்பித்து அதுலேயும் வந்து நடத்தியிருப்பாங்க. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு உங்களுக்கு மேக்ஸ் வந்து முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிஷோபா அகாடமி சார் இருக்காங்களா, ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் அப்படின்னு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சீரீஸ் போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங் மேக்ஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. கிஷோபா அகாடமி சார் கிருஷ்ணன் சார் இருக்காங்களா, அவங்க வந்து மேக்ஸ் ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. பேசிக் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, பேசிக் கூட தெரியாதவங்களுக்கு கூட அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக புரிய வைப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டு சேனல்ஸை வந்து நீங்கள் வந்து நான் சொன்ன வீடியோ வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். இதை எடுத்து வீட்டில் ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி வச்சுட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டு அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வர குரூப் ஃபோரோ இல்லை குரூப் டூவோ நல்லா வந்து ஸ்கோர் பண்ண முடியும் மேக்ஸில். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.